அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருத்து, ஆவணி பதினாறு செப்டம்பர் ஒன்று திங்கட்கிழமை, வளர்பிறை நவமி திதி, கேட்டை நட்சத்திரம் இன்றிரவு எட்டு மணி அளவு வரை, அதன் பிறகு மூல நட்சத்திரம். விஷ்கம்பம் நாம யோகம், பாலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இப்போது பரிகாரங்கள் வந்து பெரும்பாலானவர்கள் இந்த காலத்தில் செய்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் எல்லாருக்குமே பலன் தருதா அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் வந்து நான் நிறைய பிராயச்சித்தங்கள், நிறைய பரிகாரங்கள், நிறைய பிரீத்தி சாந்தி கர்மாக்கள்லாம் பண்ணிட்டேன், ஆனாலும் எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமானது இருக்கிறது. அப்போது எதனால் இந்த கிரக சாந்திகள், நவகிரகங்களுக்கான பரிகாரங்கள்லாம் வந்து எல்லாருக்கும் பலன் கொடுக்கறதில்ல அப்படின்னு காரணத்தை தேடும்போது அதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் ஒன்றை இன்றைய நாளில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது கிரக சாந்தி, பிரீத்தி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எல்லாருக்குமே இப்படி தான் பண்ணணும்னு சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து சொல்லலை. ஒரே மாதிரியாக எல்லாருக்கும் சொல்லப்படவில்லை. அவரவருடைய நிலைக்கு ஏற்றவாறு எதற்காக செய்கிறாங்க, என்ன பிரச்சனை இருக்குது, அவங்களுடைய தகுதி என்ன, நிலை என்ன, ஜாதகத்தில் எப்படிப்பட்ட தோஷம் எந்த அளவுக்கு இருக்கிறது, இதெல்லாம் பார்த்து தான் பரிகாரம் பண்ணணும். அதில் கிரகங்களுடைய தோஷம் அதிகமாக இருக்கிறதா, பலவீனமாக இருக்கிறதா, கஷ்டமான திசை நடக்கிறதா அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்குறது என்னென்னா, செய்யக்கூடிய நபருடைய தகுதி என்னவோ அதற்கு ஏற்றவாறு தான் பரிகாரம் பண்ணணும். இதை இன்னும் நன்றாக நம்ம புரிந்து கொள்ளணும் அப்படின்னு பார்க்கும்போது, ரொம்ப வறிய நிலையில் இருக்கக்கூடிய ஒருவர், அவருக்கு வந்து கஷ்ட ஜீவனம், அன்றாடம் அவருடைய குடும்பத்தை பார்த்து கொள்வதே அந்தந்த மாதம் அவருடைய ஊதியத்தை வைத்து நடத்துறது ரொம்ப பாடு, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னால் அவருக்கு என்ன பரிகாரம்? அவருடைய ஜாதகத்தில் குரு பலமாக இல்லை. அப்போ அவர் என்ன பண்ணலான்னு சொன்னால், கோவிலில் யானை இருக்கும், அந்த யானை இடத்துல போய் ஒரு ஆசி பெற்றாலே போதுமானது, அவருக்கு அது பரிகாரமாக ஆகிடும். கொஞ்சம் மிடில் கிளாஸில் இருக்கார் அப்படின்னு எடுத்துட்டா அவர் என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, அந்த யானைக்கு தீவனங்கள் வாங்கி கொடுக்கலாம். முடியும் போது ஒரு மாதத்திற்கு ஒரு நாளோ, வாரத்துக்கு ஒரு நாளோ, அல்லது அவருடைய சக்திக்கு ஏற்றவாறு குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறது, கல்யாண நாள், பிறந்த நாள் அப்படின்னு சொன்னால் அந்த நாளெல்லாம் போய் செய்தால் அவருக்கு அந்த யானைன்னு சொல்லக்கூடிய பரிகாரம், குரு பரிகாரம் அவருக்கு பலன் தரும். ரொம்ப நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ஒரு யானையையே ஒரு ஆலயத்திற்கு வாங்கி தரணும், அப்போ தான் அது வந்து பலன் தரும்னு சொல்லப்படுது. அப்போ இதெல்லாம் பொருள் சார்ந்ததா அப்படின்னு கேட்டால் ஆமாம். ஏன்னா அந்த பொருளை யார் கொடுக்கறது, ஒருத்தர் செல்வந்தரா அல்லது வந்து ரொம்ப வறியவரான்றதை தீர்மானம் பண்ணுறது எதுன்னா அவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு தான். ஏன்னா குரு தனகாரகன். அப்புறம் குருவை வந்து பொன்னவன்னு சொல்லுவோம். தங்கம், குருன்னா தங்கம், தங்கம்னா குரு. அப்போ எவரிடத்துல தங்கம் அதிகமாக இருக்கிறதோ அவருக்கு குரு நிறைய கொடுத்துருக்கார் அப்படின்றது அர்த்தம். எவரிடத்துல நிறைய பணம் இருக்கிறதோ, பொருள் படைத்தவராக இருக்காரோ, குரு நிறைய அவர் கொடுத்துருக்காருன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஜாதகத்தில் குரு வந்து வேறொன்றை கொடுக்கல, அவருக்கு வந்து புத்திர சந்தானம் தடையாகுது, அவருக்கு வந்து திருமண தடை ஏற்படுது அப்படின்னு சொன்னால், அப்போது குரு சம்பந்தமான விஷயத்தை நிறைய பெற்றிருக்கிறாருன்றதுனால நிறைய செஞ்சாதான் அங்கே வந்து நிவர்த்தி ஆகும். அதனால் பொருள் சம்பந்தமாகத்தான், பொருளாதார நிலையை வைத்துத்தான் ஒருத்தருக்கு பரிகாரம் சொல்லணும். ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒருத்தருக்கு அதிக செலவு இருக்கக்கூடிய பரிகாரம் சொன்னால் கடனுடனோட வாங்கி செஞ்சிருவார். அப்படி செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அதனால தான் பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பொன் வைக்கிற இடத்துல பூ வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கெல்லாம் பொன்னால் ஆபரணம் செஞ்சு ஒரு பெண்ணிற்கு அணிவித்து திருமணம் செய்து கொடுக்கணுமோ, அப்போது அவங்களிடத்தில் அவ்வளோ வசதி இல்லைன்னு சொன்னால் பூவால் அலங்காரம் செய்து அந்த பெண்ணுக்கு திருமணம் செய்து கொடுக்கலாம். அதே போல் ஆலயத்தில் சுவாமிக்கு விசேஷமாக அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்து யாகாதி ஹோமங்கள்லாம் செய்து அலங்காரம் செய்யும்போது தங்கத்தினால் அப்படியே தங்க கவசமே சாத்துறோம், நிறைய அணிகலன்கள் வந்து சாத்துறோம், கிரீடம் வைக்கிறோம். அப்படி செய்யறதுக்கு பதிலாக பூவினால் கூட அலங்காரம் செய்யலாம். அதே போல் கிரகங்களை ஆவாகனம் பண்ணி அந்த கிரக தோஷம் வந்து நிவர்த்தி ஆகணும்னு சொல்லும்போது அதே போல் தான் அதற்கு எல்லாம் செய்து தானமாக கொடுக்கணும். அப்போ இல்லாதவர்கள் வந்து பொண்ணுக்கு பதிலாக பூவை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி, அதனால் பரிகாரங்கள் பலன் தரலன்னு சொன்னால் அதன் பின்னே நிறைய காரணங்கள் இருக்கிறது. அதில் ஒன்று, யார் செய்கிறார், அவருடைய தகுதி என்ன, அவருக்கு இந்த குரு எவ்வளோ கொடுத்துருக்கார். குருன்னா இப்போ உதாரணத்துக்கு சொல்லியிருக்கோம், அதே சுக்கிரன் எடுத்துக்கலாம். அப்போது அவங்களுக்கு வந்து எவ்வளோ செல்வம் இருக்குது, ஆபரணங்கள் இருக்குது, வைரம் இருக்குது அப்படின்றது, நிறைய வீடுகள் இருக்கா, வாகனங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடியது வரும். செவ்வாய் எடுத்துக்கிட்டோன்னு சொன்னால் அவருக்கு எவ்வளோ நிலபுலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி வரும். சூரியன் எடுத்துகிட்டு அவர் எவ்வளோ பெரிய பதவியில் இருக்காருன்னு சொல்லி இப்படி ஒவ்வொரு கிரகத்திற்கும் நம்ம சொல்லலாம். அதனால் பரிகாரம் செய்யக்கூடியவர் தன்னுடைய தகுதிக்கு ஏற்றவாறு பரிகாரம் செய்தால்தான் அது பலன் தரும், முழுமையான பலனை தரும். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு பகவான், கடகராசியில் சுக்கிரன், சிம்மராசியில் சூரியன் புதன் கேது, கன்னிராசியில் அங்காரகன், தனுர் ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. இன்றைய நாளில் சந்திரன் வந்து விருச்சிக ராசியில் இருக்கார் இரவு எட்டு மணி அளவு வரைக்கும். அதன் பிறகு தனுர் ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷராசி என்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது இந்த நாள். இந்த நாள் தொடங்கும் போது ஆனால் இரவு எட்டு மணி அளவில் சந்திராஷ்டமம் பூர்த்தியாகிறது. சந்திரன் வந்து ஒன்பதாம் இடத்திற்கு சென்று விடுகின்றார். எட்டில் சந்திரன் இருந்த போதும் கூட இன்றைக்கு புதன் சாரத்தை பெற்றிருக்கார். அந்த புதன் யார் அப்படின்னு பார்க்கும்போது மேஷராசிக்கு சத்துருஸ்தானத்திற்கு அதிபதி, ராசிநாதனுக்கு சத்ரு கிரகம். அவர் சாரம் பெற்றிருக்கிற சந்திரன், நீச்சம் பெற்றிருக்கிற சந்திரன், எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன். அதனால் இன்றைய நாளில் தெரிந்த விஷயங்களை செய்யணும், தெளிவாக இருக்கணும், சமயோசிதமாக இருக்கணும், சாமர்த்தியமாக இருக்கணும். அப்போ இதுக்கெல்லாம் சவால் வருது அப்படின்னு சொன்னால் கவனமாக இருக்கணும். கல்வியில் கவனமாக இருக்கணும். செய்கிற வேலை சரியாக இருக்கான்றதை நம்ம செக் பண்ணிக்கணும். நம்ம பேசுகிற பேச்சு சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். வேலை தப்பாக இருக்கா திரும்ப செஞ்சிடலாம். அப்போ தேர்வு வந்து நம்ம சரியாக எழுதலை, மறுபடியும் எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தவறாக பேசிவிட்டோம், அது சரி பண்ண முடியாது. அதனால் பேச்சில் கவனமாக இருக்கணும். ஏன்னா புதன் வந்து வாக்குக்குண்டான ஒரு கிரகம், பேச்சுக்குண்டான ஒரு கிரகம், கல்விக்குண்டான ஒரு கிரகம், வித்தைக்கான கிரகம். அவருடைய சாரத்தில் சந்திரன் இருக்கார். ஆனால் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அந்த புதன் ஐந்தாம் இடத்துல இருக்கார். அதனால் சூரியனோட கேதுவோட சேர்ந்திருக்கார். எவர் ஒருவர் இறை வழிபாடு செய்து ஒரு வேலையை தொடங்குறாரோ, படிக்க தொடங்குறாரோ, பெற்றோரிடத்தில் குறிப்பாக தந்தை இடத்துல ஆசை பெற்று அவரிடத்தில் அறிவுரை பெற்று ஒன்றை செய்கிறாரோ அவருக்கு சந்திராஷ்டம பாதிப்பு இன்றைக்கு இருக்காது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களிடத்தில் ஆசை பெற்று அறிவுரை கேட்டு செய்யக்கூடிய செயலில் முழுமையான வெற்றியை பெற முடியும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கணும். டிஸ்ட்ராக்ஷன்ஸ், நீங்கள் வந்து ஒன்றை செய்யும்போது மனசு வேறு எதுலையோ பிடிச்சி இழுக்குது, அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்ற நிலை இருக்கக்கூடாது. எதை செய்தாலும் அதில் முழுமையான கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் மிகுதியாக இருக்கும். யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. கோபமாக இருக்கும்போது அமைதியாக இருக்க கற்றுக்கொண்டால் பிரச்சனைகளே இருக்காது. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாளில் ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இரவு எட்டு மணி அளவில் எட்டாம் இடத்திற்கு வர்றார். அப்போ இன்று இரவு உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகின்றது. இரவில் சந்திராஷ்டமம்னு என்ன பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால், இரவு ஆகாரம் ஒத்துக்கொள்ளாமல் போகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. சரியாக சாப்பிடல, பசியில் தூக்கம் வரல, நிறைய சாப்பிட்டுட்டேன் டைஜஸ்ட் ஆகாமல் தூக்கம் வரல, கேஸ் ட்ரபுளா அல்லது வந்து செஸ்ட் பெயினான்னு தெரியல, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையெல்லாம் தவிர்க்க இரவு ஆகாரத்தை சீக்கிரமாக எடுத்துக்கொள்ளணும். பெரும்பாலும் நம்முடைய முன்னோர்கள் அப்படிப்பட்ட விஷயத்தை தான் கடைபிடித்து கொண்டு இருந்தார்கள். சூரிய அஸ்தமனம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம் முடிந்த உடனேயே அவர்கள் வந்து இரவு ஆகாரத்தை எடுத்துக்கொள்வார்கள். நம்முடைய பாட்டி தாத்தா.
நம்ம இப்போ வந்து ரொம்ப தாமதமாக எடுத்துக்கொள்கிறோம். அந்த சந்திராஷ்டம தினத்திலேயாவது இந்த கட்டுப்பாடு தேவை. அப்புறம் யாருக்கெல்லாம் அஷ்டமாதிபதி தசை நடக்கிறதோ, மாரகாதிபதி தசை, பாதகாதிபதி தசை நடக்கிறதோ, ருணரோக சத்துர் ஸ்தானாதிபதி தசை நடக்கிறதோ, இவங்கெல்லாம் இரவு ஆகாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தேவையில்லாமல் இரவு நேரத்தில் தூக்கம் வராமல் அல்லது வந்து ஜீரணம் ஆகாமல் அல்லது மருத்துவமனைகள்லாம் தேடி அலைந்து சுற்றி கொண்டு இருக்காமல் நம்ம வந்து சேஃபாக இருக்கலாம். அப்படியாக இன்றைய நாளில் இரவு ஆகாரம் உங்களுக்கு சரியானதாக இருக்கணும். முடிஞ்சால் மாலை நேரத்தில் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இரவு படுக்க போகும் முன்னே இறை வழிபாடு செய்யக்கூடிய பழக்கத்தை கை கொள்ளலாம். காலை எழுந்த உடனே வந்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் பெரும்பாலானவர்களுக்கு இருக்கிறது. குறைந்தபட்சம் தன்னுடைய உள்ளங்கைகளை பார்ப்பாங்க, பூமியை தொட்டு வணங்குவாங்க, வந்து வந்து கண்ணாடியில் தன்னுடைய முகத்தை பார்ப்பாங்க, பூஜை அறையில் வந்து கண் விழிப்பாங்க, பூஜை சுவாமியை வந்து பார்ப்பாங்க. சில பேர் வந்து பிடித்த தங்களுக்கு அதிர்ஷ்டம்னு நினைக்கக்கூடிய காட்சிகளை பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட சீனரிஸ்லாம் வச்சுருப்பாங்க, ஃபோட்டோஸ்லாம் வச்சுருப்பாங்க. வெளியில் வந்து மரங்களை, பசுவை இதெல்லாம் பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கிறது. அதுபோல் இரவு படுக்க போகிறதுக்கு முன்னதாக நான் வந்து தெய்வ வழிபாடு செய்துவிட்டு படுப்பேன். அப்போது எனக்கென்று இந்த ஸ்லோகங்கள்லாம் வந்து கற்றுக்கொண்டு தெரிந்து கொண்டு கேட்டு படித்து அதை சொல்லிட்டு படுப்பேன் அப்படின்ற விஷயங்கள்லாம் செய்யும்போது பெரும்பாலானவர்களுக்கு இரவு நேரத்தில் ஏதாவது உடல் உபாதை இருந்தால் அதிகமாகக்கூடிய ஒரு பயம் இருக்கிறது. அதெல்லாம் இல்லாமல் நிம்மதியாக தூங்கி நிம்மதி நிம்மதியாக எழுந்து கொள்ளலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை செய்து முடிக்க முடியும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இரவு சந்திராஷ்டம தாக்கத்தை அதிகமாக பெறுகிறீர்கள். அதனால் படுக்கிறதுக்கு முன்னாடி தியானம், மெடிடேஷன் செய்துட்டு படுக்கிறது ரொம்ப நல்லது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் அவசர முடிவுகளை எடுக்கக்கூடாது. மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது, அனுகூலமாக இருக்குது. தனாதிபதி சந்திரன் ஆறு ஏழாம் இடங்களில் இருக்க போகிறார். ஆறாம் இடத்துல இருக்கும்போது பண தேவை இருக்குது, கையில் பொருள் இல்லை, கடன் கேட்டால் கிடைச்சிரும். ஆறாம் இடம் கடன், இரண்டாம் இடம் தனம், பணம். அந்த கிரகம் வந்து போய் கடன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கார். ராசியாதிபதி புதன் சாரத்தில் இருக்கார். அப்போது நீங்கள் போய் கடன் கேட்கும்போது உங்களை நம்பி கடன் கொடுக்கலான்ற எண்ணம் கடன் கொடுக்கக்கூடியவருக்கு ஏற்படும். அதனால் கல்விக்காக, தொழில் அபிவிருத்திக்காக கடன் வேணும். நோய் நொடிகளை தீர்த்து கொள்ள வைத்தியம் பார்க்க பணம் தேவைன்னா இன்றைக்கு நீங்கள் கேட்கலாம், கிடைக்கும். கிடைத்து அந்த நோக்கம் நல்லபடியாக நிறைவேறும், கடனையும் அடைக்க முடியும். மிருகசீரிஷ நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் பிள்ளைகளுடைய கல்விக்காக, திருமணத்திற்காக கடன் வாங்குறது, சில பேர் சொத்துக்கள் விற்கிறது, சில பேர் நகைகள் அடமானம் வைக்கிறது, விற்கிறது போன்ற விஷயங்களை செய்ய வேண்டியது இருக்கும். அதை இன்றைய நாளில் செய்யலாம். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த நல்ல பலனை இன்றைய நாளில் பெற முடியும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல செய்தி வரும், முன்னேறுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தடைப்பட்ட காரியங்களை செய்யலாம், அல்லது செயல்களை செய்ய தொடங்கும்போது இடையூறுகள் ஏற்படும், பிறகு வந்து வெற்றி கிடைக்கும்.
கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த நற்பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ஐந்தாம் பாவத்தில் நீச்சம் பெறக்கூடியது மாதந்தோறும் நடக்கக்கூடிய நிகழ்வு. இப்போ அப்படி நடக்கும்போது சுக்கிரன் ராசியில் இருக்கார். சுக்கிரன்னு சொல்லக்கூடியவர் வந்து வைராக்கியத்தை தரக்கூடியவர். அதாவது ஒரு தீய பழக்கத்திற்கு ஒருத்தர் ஆட்படணும்னு சொன்னால் சுக்கிரன் ஜாதகத்தில் லக்னாதிபதி, ராசி அதிபதியாக, லக்னத்தை பார்க்கக்கூடியவராக, தசை நடத்தக்கூடியவராக, புக்தி நடத்தக்கூடியவராக இருந்தால் நடந்துடும். ஆனால் ஒரு தீய பழக்கத்தை விடுவதற்கான வைராக்கியம் தேவைன்னு சொன்னாலும் சுக்கிரன் பலமாக இருந்தால் தான் நடக்கும். அதனால் இந்த சுக்கிரன் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாள், அற்புதமான நாள். இரவு நேரத்தில் சந்திரன் வந்து குருவுடைய வீட்டுக்கு போயிட்டு குருவுடைய பார்வையை பெறுகின்றார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் நற்பலன் பெறுவீர்கள். கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். பூச நட்சத்திர அன்பர்கள் சுலபமாக பண வரவையும் பதவி உயர்வையோ ஊதிய உயர்வையோ சலுகைகளையோ பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆயில நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கும். நமக்கு எவ்வளோ தெரியலன்றதை தெரிஞ்சுக்கலாம். எப்போ தெரிஞ்சுக்கலாம்னா படிக்க ஆரம்பிக்கும் போது தெரிஞ்சுக்கலாம். இதை இன்றைய நாளில் நீங்கள் அனுபவித்து தெரிந்து கொள்ள முடியும். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாளில் வந்து இடமாற்றம் செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கிறது. வேலை மாற்றம் செய்யலாம், அதே போல் வசிப்பிடத்தை மாற்றலாம். இதற்காகெல்லாம் நீங்கள் சிந்தித்து கொண்டு இருந்தால் செய்யலாம். வாகனங்களை மாற்றணும், மாற்றுவதற்கான அம்சம் இருக்கிறது. பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதில் ஏதாவது மாற்றங்களை கொண்டு வரணும், அதை செய்யலாம். வைத்திய முறையில் மாற்றங்களை கொண்டு வரலாமா அப்படின்ற எண்ணம் வந்திருக்கு. ரொம்ப நாளாக வைத்தியம் பார்க்குறீங்க, உங்களுடைய உடல் உபாதை குறைந்த பாடு இல்லை, அப்போ வைத்திய முறையை மாற்றலாம். பெரும்பாலும் என்ன பண்ணுவோம்னா மருத்துவரை மாற்றுவோம், மருத்துவமனையை மாற்றுவோம். ஆனால் வைத்திய முறை நிறைய இருக்கு இல்லையா? அலோபதி இருக்குது, ஆயுர்வேதா இருக்குது, சித்தா இருக்குது, ஹோமியோபதி இருக்குது, யுனானி இருக்குது, அக்குபஞ்சர் இருக்குது, நிறைய சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லையா? அதுபோல் ஏதாவது ஒன்று நமக்கு செட் ஆகுமா அப்படியாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது உங்களுக்கு பலன் தரும். மக நட்சத்திர அன்பர்கள் மகத்தான பலனை பெறப்போகிறீங்க. பிறர் மெச்சிக்கொள்ளும்படியாக, உங்களை பற்றி பெருமையாக பேசும்படியாக உங்களால் இன்றைய நாளில் சிறப்பாக செயல்பட முடியும் உங்களுடைய கல்வியில், உத்தியோகத்தில். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிடித்த பொருட்களை வாங்க முடியும். ஆடை ஆபரணம் வாங்குவதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரை அரவணைத்து போகணும். எல்லோருமே என்னுடைய சகோதரர்களாக நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம முடிவு எடுத்துட்டோம்னா யார் மேலேயும் கோபம் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது. கன்னிராசி அன்பர்களே, இந்த நாளில் வந்து காரிய ஜெயம் உண்டாகின்றது. மூன்றாம் பாவத்தில் சந்திரன் வந்து ராசியாதிபதி புதன் சாரத்து பெற்றிருக்கார். புதன் சூரியனோடையும் கேதுவோடையும் சேர்ந்து இருக்கின்றார். ராசியாதிபதியுடைய மற்றொரு வீடு மிதுனம், அங்கு வந்து குருவுடைய சஞ்சாரமானது இருந்து கொண்டிருக்கின்றது. அவர் இரண்டு நான்கு ஆறாம் இடங்களில் பார்க்குறார். அதனால் பண வரவு வேணுமா, அதற்கான விஷயங்களை செய்யலாம். வேலை கிடைக்கணுமா, அதற்கான முயற்சியை செய்யலாம். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுமா, நிறைய பேர் ஹெல்ப் பண்ணணும், உங்களுக்கு வந்து கூட வந்து சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கூட்டாளி பார்ட்னர் தேவை, உங்களிடத்துல வேலை செய்கிறதுக்கு வேலையாட்கள் தேவை, பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நபர்கள் தேவை. இதற்கெல்லாம் முயற்சி செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெற முடியும்.
ஆனால் உடன் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்றவாறு கொஞ்சம் சமயோசிதமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது இருக்கும், விட்டு கொடுத்து போக வேண்டியது இருக்கும். அஸ்த நட்சத்திர நண்பர்கள் அற்புதமான பலனை பெற முடியும். இன்றைய நாளில் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மனநிறைவோடு இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. உங்களுக்கோ உங்களை சார்ந்தவர்களுக்கோ குடும்ப நபர்களுக்கோ நல்லது நடந்து அது உங்களுக்கு திருப்தியையும் மனநிறைவையும் இந்த நாளில் ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திர நண்பர்கள் இந்த நாளில் பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பிள்ளைகளை எப்படி நம்ம வளர்க்குறோம், என்ன விஷயங்களை சொல்லி கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு விஷயம், அவங்க முன்னாடி நம்ம என்ன பேசுகிறோம், எப்படி நடந்துக்கிறோம் அப்படின்ற விஷயம்லாம் ரொம்ப முக்கியமானதுன்னு இருக்குது. அந்த விஷயங்களை இன்றைய நாளில் நீங்கள் கவனமாக இருக்கணும். துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களை கைவிட்டு போன பணத்தை வந்து மீட்க முடியும். நிறைய சொத்தை வந்து நான் இழந்துட்டேன், நிறைய பணத்தை இழந்துட்டேன் அப்படின்னு யாராவது கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தால் அதிலிருந்து மீண்டு வர முடியும். இதற்கு முன்னதாக உங்களுக்கு அஷ்டமத்தில் குருவுடைய சஞ்சாரம் இருந்து கொண்டு இருந்தது. அதனால் அந்த குருன்னு சொன்னால் பணத்திற்கு உண்டான ஒருத்தர். என்னுடைய பணம் தேவையில்லாமல் கரைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் திரும்ப எப்படி பெறுவது, அதற்கான வழிவகைகளை ஆராயலாம். அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு வந்து பண வரவுக்கான வழி தெரியக்கூடிய நாள். வழி தெரிந்து முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு அந்த பணம் கை வந்து சேரக்கூடிய நாள்னு சொல்லலாம். சித்திரை நட்சத்திர நண்பர்கள் இந்த நாளில் நற்பலனை பெறுவீர்கள். அறிவுபூர்வமான செயல்பாடோ அல்லது அனுபவமோ உங்களுக்கு கை கொடுக்கும். சுவாதி நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். மனோதிடம், தேக ஆரோக்கியம் முழுவதுமாக உங்களுக்கு துணையாக இருக்கும். விசாக நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் விசேஷமான நல்ல பலனை பெற முடியும். கூட்டு முயற்சி கை கொடுக்கும். உடன் பிறந்தவர்களோ உடன் இருக்கக்கூடியவர்களோ இவர்களிடத்தில் விட்டு கொடுத்து போகணும். சில சமயத்தில் இவர்களுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு நிலை கூட இருக்கும். ஆனால் அதனால் நல்ல விளைவு தான் ஏற்படும். விருச்சிக ராசி என்பவர்கள், பாக்யாதிபதி சந்திரன் ராசியில் இருக்கார். ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திற்கு போகின்றார். அதனால் இன்றைய நாளில் நம்ம எப்படியாவது செட்டில் ஆயிடணும் அப்படின்ற எண்ணமானது ஏற்படும். நிறைய பேருக்கு அப்படிப்பட்ட எண்ணம் இருக்கும். அது அது வந்து ஒரு ஆசையாக இருக்கும், வேண்டுதலாக இருக்கும், கனவாக இருக்கும். ஆனால் செட்டில் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு எப்படி ஆகிறது, அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, இந்த விஷயங்களை இன்றைய நாளில் நீங்கள் திட்டமிடலாம். ஒருவர் செல்வந்தர் ஆகணும் அப்படின்ற விருப்பம் இருக்கான்னு கேட்டால் உலகத்தில் யார் கேட்டாலும் ஆமான்னுவாங்க. எப்படி ஆக போகிற அப்படின்னு கேட்கும்போது நிறைய பேருக்கு வழி தெரியாது. அப்படியாக இன்றைய நாளில் அடைய வேண்டிய இலக்கிற்கான வழிவகைகளை ஆராயலாம். எதனால் அதை ஆராய முடியும்? சந்திரன் புதனுடைய தொடர்பு ஏற்படுகிறது. சந்திரன் ராசியில் இருக்கார், நீச்சமானாலும் பாக்யாதிபதி. புதன் சாரத்தை கொடுத்துருக்கார். அப்படி சாரம் கொடுத்த புதன் தான் இது போல் ஒரு விஷயத்தை சிந்தித்து முடிவு பண்ணுறதுக்கான ஒரு கிரகம். அவர் இருக்கிறது ஜீவனஸ்தானத்தில், சூரியனோட கேதுவோடு. அதனால் தீர்க்கமாக சிந்தித்து ஆராய்ந்து ஒரு விஷயத்தை நீங்கள் முடிவு பண்ணலாம். எப்படி தேர்ச்சி அடைவது, எப்படி உத்தியோகத்தில் வந்து உயர்வு பெறுவது, எப்படி பிஸ்னஸில் வந்து லாபம் பெறுவது, இதெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் சிந்திக்கலாம். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கும். நல்ல பழக்க வழக்கங்களை இன்றைக்கு நீங்கள் விரும்பக்கூடிய அம்சம் இருக்கிறது. ஏதாவது உங்களிடத்துல குறைகள் இருந்தால் ஏற்றுக்கொண்டு ஒத்துக்கொண்டு அதை கைவிடக்கூடிய பக்குவம் வரப்போகிறது. அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. பேசினா பிறர் கேட்டுக்கொள்வார்கள். நீங்கள் ஒரு விஷயத்தை இன்றைக்கு வந்து சொன்னால் சொல்கிறதுக்கான தகுதி உங்களிடத்தில் இருக்கும். நல்ல முறையில் எடுத்து பிறருக்கு சொல்ல முடியும். பேச்சாற்றல் உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை இன்றைய நாளில் ஏற்படுத்தும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு வந்து ஜென்ம நட்சத்திர நாளாக இருக்கின்றது. இரவு எட்டு மணி அளவு வரைக்கும் இன்றைய நாள் கேட்டை நட்சத்திரம் தான். பெரியவர்களிடத்தில் ஆசி, ஆலயம் சென்று அர்ச்சனை செய்து கொள்வது, தர்ம காரியம் செய்வது, எல்லாவற்றையுமோ அல்லது இதில் ஏதாவது ஒன்றையாவதோ நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. தனுராசி அன்பர்களே, இது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமையப்போகிறது. இரவு நேரத்தில் சந்திரன் ராசியில் வந்து குரு பார்வையை பெறப்போகிறார். அதற்கு முன்னதாக பனிரெண்டிலிருந்து புதன் சாரம் பெறுகிறார். வேலை நிமித்தமாக படிக்கிறதுக்காக நிறைய ஓடி ஆடி உழைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. நிறைய பாடுபட போகிறீங்க, உழைக்க போகிறீங்க, செலவு பண்ண போகிறீங்க. ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு பலனை கொண்டு வந்து கொடுக்க போகிறது. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் இரவு எட்டு மணி அளவிலிருந்து உங்களுடைய நட்சத்திரம் தொடங்கும். அதனால் மாலை நேரத்தில் ஆலய வழிபாடு செய்கிறது, இரவு எளிய ஆகாரம் எடுத்துக்கொள்வது, இரவு உறங்கப் போவதற்கு முன்னதாக வழிபாடு செய்வது, அல்லது நல்ல புத்தகங்களை வாசிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் நல்ல பலன் ஏற்படுத்தும். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தியோ பண வரவோ கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் நீங்கள் போட்டிகளை தவிர்க்கிறது நல்லது. மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு லாப ஆதாய பலனை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமைகின்றது. சுக்கிரன் ராசியை பார்த்துட்டு இருக்கார். இந்த ஒன்றே போதும். அஷ்டமத்தில் சூரியன் புதன் கேதெல்லாம் இருக்கட்டும், ஆறில் குரு இருக்கட்டும், அதுபோல் ரெண்டில் ராகு இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு வந்து எந்த கெடுதலும் ஏற்படுத்த முடியாத அளவிற்கு சுக்கிரன் பார்வை இருக்கிறது. எதனால்? மகர ராசிக்கு சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதி சுபர். அவர் வந்து தனித்து கடகராசியிலிருந்து ராசியை பார்க்குறார். அதனால் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கும். நல்ல எண்ணங்கள் இருக்கும், நல்ல உள்ளுணர்வு இருக்கும், புத்துணர்ச்சியாக இருக்க முடியும், ஆரோக்கியமாக இருக்க முடியும். அப்படியாக இந்த சுக்கிரன் ராசியை பார்க்குறது ரொம்ப விசேஷம். இன்றைய நாளில் சந்திரன் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கார். பெரும்பகுதி இரவு எட்டு மணி அளவு வரைக்கும். அதனால் சந்தோஷம் லாபம் இருக்கும். இரவு நேரத்தில் சந்திரன் பன்னிரெண்டுக்கு வந்தாலும் கூட நல்ல செலவுகளை செய்ய முடியும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெற முடியும். இன்றைய நாளில் நல்ல காரியங்களில் ஈடுபாடு அதிகமாக உங்களுக்கு உண்டாகும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் திருப்திகரமான பலனை பெறுவீர்கள். தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து கொள்ள பண வரவு கிடைக்கும். வழிவகை தெரியும். நேரம், வாய்ப்பு, சமயம் அமையும்.
அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் அற்புதமான பலனை பெற முடியும். தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். ஒரு குரு நமக்கு இருக்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு நிச்சயமாக உறுதியாக ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, உத்தியோக ரீதியாக இன்றைய நாள் வந்து ரொம்ப நல்லா போகும். இன்றைக்கு வேலை வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா போகும். பத்தாம் இடத்துல சந்திரன் இருந்து புதன் சாரத்தை அவர் வந்து பெறக்கூடிய ஒரு நிலை. அதனால் வேலை நல்லாயிருக்கும். அந்த ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து அஷ்டமத்தில் இருக்கார். அதனால் உழைச்சி தான் ஆகணுன்ற முடிவுக்கு நீங்கள் வந்துட்டு இருப்பீங்க. வேலையில் நிறைய இடையூறுகள் கஷ்டங்கள் இருந்தாலும் கூட அப்படித்தான் இருக்கும். நம்ம நிலையை உயர்த்தி கொண்டால் இதெல்லாம் சரியாக போய்டுன்ற எண்ணம் வந்துடும். அதனால் உங்களுடைய உழைப்பு, உத்தியோகம் போன்ற விஷயங்கள் இன்றைக்கு அற்புதமாக இருக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான பலனை பெற முடியும். இன்றைய நாளில் பிள்ளைகளுக்காக சேர்த்து வைக்கணும், அவங்களுக்கு வந்து சொத்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவர்கள் இதெல்லாம் மிகச்சிறந்த விஷயங்கள். ஆனால் இதை தாண்டி அவர்களை ஒழுக்கமாக வளர்க்கணும், நல்ல கல்வியை கொடுக்கணும், நல்ல ஆரோக்கியம் கொடுக்கணும். அதற்கு என்ன பண்ணுறது அதெல்லாம் சிந்திக்க முடியும். சதய நட்சத்திர அன்பர்கள் சாதகமான பலனை பெற முடியும். இன்றைய நாளில் மனை வீடு வாங்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெற முடியும். உடன் பிறந்தவர்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல அம்சம் இருக்கிறது. மீனராசி அன்பர்களே, ஒன்பது பத்தாம் இடங்களில் சந்திரனுடைய சஞ்சாரம். ஐந்துக்குண்டானவர் ஒன்பதில் இருக்கிறதும் நல்லது, பத்தாம் இடத்திற்கு வர்றதும் நல்லது. பத்தாம் இடத்திற்கு வரும்போது குருவுடைய வீடு, குருவுடைய பார்வை, கேதுவுடைய சாரம். ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது புதனுடைய சாரத்தை அவர் பெற்றிருக்கின்றார். அதனால் இன்றைய நாளில் நிறைய படித்து நிறைய தகுதிகளை வளர்த்து கொண்டு ரொம்ப அனுபவத்தெல்லாம் பெற்று யார் இருக்கிறீர்களோ அவர்களுக்கு கௌரவ பதவி, உயர் பதவி, நல்ல பாராட்டு, முதலிடம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெற முடியும். பாடுபட்டு பெற்ற பலனாக அந்த பலன் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெற முடியும். சுலபமாக இன்றைய நாளில் செயல்கள் நடந்தேறும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் பெற முடியும். நல்ல திட்டமிடுதலும் நல்ல தெளிவும் ஞானமும் கட்டாயம் உங்களுக்கு துணையாக இருக்கும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு ஆவணி மூலம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.